உலகமெல்லாம் எனக்காகாயம் என வாழ்ந்தவர் மனித நிலை. இந்த பாடலுக்கு சொந்தக்காரரான புனித சவேரியாரை பற்றிய சிறு குறிப்பு வரலாறு. புனித சவேரியாரின் பிறப்பு. புனித சவேரியார் கிபி 1506ஆம் ஆண்டு ஏப்ரல் 7ஆம் தேதி ஸ்பெயினில் உள்ள புனித சவேரியார் கோட்டையில் பிறந்தார். புனித சவேரியாரின் கல்வி. இவர் ஒரு உயர்கல்வி பெற்றவர். இந்தியா வருகையும் இறைப்பணியும். புனித சவேரியாரின் பயணம். 1541இல் ஸ்பெயினில் இருந்து புறப்பட்டு 1542இல் கோவா வந்து சேர்ந்தார். புனித சவேரியாரின் போதனை. கோவா மற்றும் தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் மணப்பாடு போன்ற இடங்களில் போதனைகளை மக்களுக்கு கற்பித்தார். புனித சவேரியாரின் சேவை. கிராமங்களில் ஒரு கையில் சிலுவை, மறு கையில் மணியடித்து மக்களை கூட்டி கிறிஸ்துவத்தை மக்களுக்கு போதித்தார். புனித சவேரியாரின் நிலவுத்தலம். மணப்பாட்டில் உள்ள குகையில் கிணறு. புனித சவேரியாரின் மனம் தொட்ட வார்த்தை: ஒருவன் உலகம் முழுவதும் தனதாக்கிக் கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பான், ஏனெனில் கிடைக்கும் பயன் என்ன? புனித சவேரியாரின் இறப்பு. 1552 டிசம்பர் 3ஆம் தேதி இறந்தார். அன்றைய தினம் சவேரியாரின் தினமாக கொண்டாடப்படுகிறது. பாளை மறைமாவட்டத்தின் பாதுகாவலராகவும் சிந்தாமணி பாதுகாவலராகவும் புனித சவேரியார் இருக்கின்றார். நன்றி.